வணக்கம். துலாம் ராசி அன்பர்களுக்கான மாசி மாத ராசி பலன்களை பார்க்க போகிறோம். துலாம் ராசிக்காரர்களை பொறுத்தவரை ஒரு சில வார்த்தைகள் சொல்ல வேண்டும் என்றால், தராசு போன்று நல்லது கெட்டது ரெண்டு விஷயங்களையும் சீர்தூக்கி பார்த்து அதற்கு தகுந்தவாறு வாழ்க்கையை அமைத்து கொள்ளக்கூடிய நல்ல மனதுக்கு சொந்தக்காரர்கள். நீதியின் பக்கமே உங்கள் கை உயர்ந்திருக்கும் என்பது ஊரறிந்த ஒரு விஷயம். உங்களுக்கு இந்த மாசி மாதம் என்ன செய்யும் என்று பார்த்தோமானால், பொருளாதாரம் கணிசமாக உயரப்போகிறது. நல்ல தன்னம்பிக்கையுடன் புது புது காரியங்களை எல்லாம் செய்து வெற்றி பெறப்போகிறீர்கள். எதையாவது சாதிக்க வேண்டும் என்ற எண்ணம் உங்கள் மனதிற்குள் ஓடிக்கொண்டே இருக்கும். புதிய வீடு, புதிய வாகனம், புதிய ஆடை ஆபரணங்கள் இதெல்லாம் சேரக்கூடிய ஒரு அற்புதமான மாதம். கணவன் மனைவி இருவரும் விட்டு கொடுத்து போவதன் மூலம் உங்களுக்கான மகிழ்ச்சியை தக்க வைத்துக் கொள்ள முடியும். இதுவரை பிரிந்திருந்த கணவன் மனைவியாக இருந்தீர்கள் என்றால் இப்பொழுது சேரக்கூடிய ஒரு வாய்ப்பு கண்டிப்பாக உண்டு. ஒரு சிலருக்கு குழந்தைகளுக்காக நீண்ட காலமாக காத்திருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் அந்த வாய்ப்பு கிடைக்கப் போகிறது. சுப நிகழ்ச்சிகளில் மகிழ்ச்சியாக கலந்து கொள்ளப் போகிறீர்கள். நீண்ட தூர பயணம் ஒன்று காத்திருக்கிறது. அதே நேரத்தில் குடும்பத்துடன் நண்பர்கள் வீடுகளுக்கு விருந்துக்கு சென்று வரக்கூடிய, அதனால் ஒரு மகிழ்ச்சி பெறக்கூடிய காலம் என்று கூட இந்த காலத்தை சொல்லலாம். சிலரால் உபத்திரவங்கள் உங்களுக்கு நடந்தாலும் கூட அதையெல்லாம் மிக பெரிதாக நினைத்து கொள்ளாமல் ஒதுங்கி செல்லக்கூடிய ஒரு பண்பை இந்த மாதத்தில் நீங்கள் உணர்த்துவீர்கள் பிறருக்கு. அதே நேரத்தில் வெளிவட்டாரத்தில் மதிப்பு மரியாதை கூடக்கூடிய நேரமாக இருப்பதால் கண்டிப்பாக பொது வாழ்க்கையில் ஈடுபட்டு இருக்கவர்களுக்கெல்லாம் ஏதாவது ஒரு விதத்தில் உதவிகள் கிடைக்கும். அதே நேரத்தில் உங்கள் வாழ்க்கை துணையின் வழியே அந்த உறவுகளால் பல நல்லது உங்களுக்கு நடக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த மாதத்தில் உண்டு. கௌரவமான பதவிகள் கூட ஒரு சிலருக்கு கிடைக்கும். தந்தை தாய் மூலம் ஏதாவது ஒரு பெரும் சொத்து உங்கள் கைக்கு வரக்கூடிய நேரம் என்று கூட இந்த நேரத்தை சொல்லலாம். மாதத்தின் பிற்பகுதியால் உங்களுடைய சகோதர சகோதரிகளால் உங்களுக்கு பல நன்மைகள் நடக்க காத்திருக்கிறது. உத்தியோகம் பார்ப்பவராக இருந்தீர்கள் என்றால் இதுவரை இருந்த சூழ்நிலையெல்லாம் மாறி உங்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்கக்கூடிய ஒரு நேரம். சக பணியாளர்களின் ஒத்துழைப்பை கண்டு மிக மகிழ்ச்சியில் ஆழ்ந்து விடுவீர்கள். அதே நேரத்தில் தொழில் செய்பவராக இருந்தீர்கள் என்றால் தொழிலில் ஏற்ற இறக்கங்கள் இருந்தாலும் கூட உங்களுக்கு லாபத்தில் குறைவிருக்காது. அதே நேரத்தில் வீண் விரயங்கள் ஏற்படாமல் கவனமாக இருங்கள். விரயங்களை சுப விரயங்களாக மாற்றிக்கொள்வது மிக மிக நல்லது. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களாக இருந்தீர்கள் என்றால் பல வகையில் உங்களுக்கு பல முன்னேற்றங்கள் காத்திருக்கிறது. தனிப்பட்ட முறையில் மதிப்பு மரியாதையை பெறக்கூடிய ஒரு நேரமாக இருந்தாலும் கூட உங்கள் இல்லத்தில் சுப நிகழ்ச்சிகள் அல்லது உங்களுடைய உறவுகளின் சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ள ஒரு வாய்ப்பு ஏற்படும்.
அலுவலகம் செல்லக்கூடிய பெண்களாக இருந்தீர்கள் என்றால் பல சிறப்புகள் உங்களுக்கு காத்திருக்கிறது. எதிர்பாராத பதவி உயர்வு எல்லாம் கூட கிடைக்கும். ஆனால் வண்டி வாகனங்களில் செல்லும் போது மட்டும் சற்று கவனமாக இருங்கள். இந்த மாதத்தில் உங்களுக்கு அதிர்ஷ்டங்களை தரக்கூடிய 2 எண்கள் என்னவென்று பார்த்தோமானால் 3, 7. இந்த 2 தினங்களில் நீங்கள் முக்கியமான காரியங்களை எல்லாம் செய்து கொள்ளுங்கள். அதே நேரத்தில் மாதத்தின் பிற்பகுதியில் உங்களுக்கு ஒரு சவாலும் காத்திருக்கிறது. கெட்டியாக பிடித்து கொள்ள வேண்டிய தெய்வம் என்று பார்த்தோமானால் சிவபெருமானும் ஆஞ்சநேயரும். மற்றபடி இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு அற்புதமான விஷயங்கள் நடப்பதில் எந்த தடங்களும் இருக்காது. இதே போன்று மற்ற ராசிகளின் பலன்களை தொடர்ந்து பார்க்க மறக்காமல் GEE CREATION TAMIL சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.